Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரை இல்லைனா வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லைனா சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெண்டைக்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தலைப்பகுதியும் வால் பகுதியும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணி அதையும் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை இன்னும் மெலிசாக கூட கட் பண்ணிக்கலாம், பட் நான் இந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன், இது கரெக்டாக இருக்கும். கட் பண்ண வெண்டைக்காய் எல்லாத்தையும் ஒரு போலுக்கு மாற்றிக்கிட்டேன். எல்லா வெண்டைக்காவும் பாருங்கள் நல்லா ஈவனான ஷேப்பில் இருக்குது. இப்போது இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்க்குறப்போ ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கிறதுக்காக. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தெளிச்சுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு மொறு மொறுன்னு கிடைக்காது, எண்ணெய் குடிச்சிரும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுங்க. வானலில் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ண வெண்டைக்காவை இதோட சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா தள்ளி தள்ளி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைங்க, அப்போ தான் நல்லா வெந்து மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்ததும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிடவே. நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு. இது சாம்பார் ரசம்னு எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், இல்லைனா நீங்கள் இது ஸ்நாக்ஸ் டைமுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.